தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே குடியரசு தினம் அனுசரிக்கப்படுகிறது. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலும் இன்று மாலை சரியாக ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை நாம் கூகுள் மீட் லிங்க் மூலமாக தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். வாஞ்சையுள்ளவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரோடு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் லிங்க் லிங்க் ஆனது உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்க வாருங்கள். நாம் எல்லாரும் ஒருமித்து நாம் ஜெபிப்போம். இன்றைய நாளுக்குரிய வசனம் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு வசனம் இருபத்தி ஏழின் பின்பகுதி. யாக்கோபு திரும்பி வந்து அமைதியோடும் சாங்கோபாங்கத்தோடும் இருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடியரசு தின விழாவை அனுசரிக்கிற எங்களுடைய தேசத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்க தேசம் ஆண்டவரே இந்நாட்களில் அமைதலோடும் தத்தளிப்பு இல்லாமலும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. தத்தளிக்க பண்ணுகிற ஆண்டவரே மனிதர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் அவர்களை தொட்டு ஆண்டவரே அவர்களை ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்க தேசமானது அமைதலோடு காணப்படட்டும். எங்களுடைய திருச்சபையானது அமைதலோடும் ஆண்டவரே தேவனுடைய எழுப்புதல் பெற்ற திருச்சபையாய் ஆண்டவரே இருக்கட்டும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே தத்தளிப்பு இல்லாத வாழ்க்கையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. தத்தளிக்க பண்ணுகிறவர்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே சமாதானத்துக்கு விரோதமாய் ஆண்டவரே, சந்தோஷத்துக்கு விரோதமாய், உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவர்களுடைய வாழ்க்கையை தல் தத்தளிக்க பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால அவர்கள் இல்லாமல் போகட்டும், அவர்கள் அகன்று போகட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் அமைதலோடு குடியிருக்கத்தக்கதாய், சந்தோஷத்தோடு குடியிருக்கத்தக்கதாய், தங்களுடைய குடும்பங்களிலே சமாதானத்தோடும் குடியிருக்கத்தக்கதான கிருபையை தாங்க. அந்த நல்ல கிருபையனோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் எங்க தேசமானது அமைதலோடு ஆண்டவரே காணப்படவும், நல்ல முறையில எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் காணப்படவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.